ஊராட்சித்துறையிலேருந்து செயலர் போஸ்டிங் எல்லாருமே ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஹால் டிக்கெட்டில் என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டு போங்க. ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ் 2 காப்பி கொண்டு வைக்கிங்க. கீழே வந்து உங்களோட செல்ஃப் சிக்னேச்சர் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ப்ளஸ் வந்து நிறைய பேர் எந்த வகையான ட்ரெஸ் கோடில் போகிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க, க்ளீன் அண்ட் சேவ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்களோட பர்சனல் லுக்குக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான மார்க் இருக்குது, ஓகேங்களா? 10 மார்க் வந்து உங்களுக்கு இன்டர்வியூங்க, 5 மார்க் வந்து உங்களோட பர்சனல் லுக் நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்க ஸ்ட்ராங்காக, அது போல் உங்களுக்கு டெக்னிக்கலாக 5 மார்க் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? அதனால் நீட்டான ஹால் டிக்கெட் எல்லாத்தையும் எடுத்து ஹால் டிக்கெட்டு ப்ளஸ் எல்லா சர்டிஃபிகேட் நீட்டாக ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் நம்ம சொன்ன இன்டர்வியூ கொஷின் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. மேக்ஸிமம் இன்டர்வியூவில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு அனலைஸ் வீடியோ நிறையா போட்டுக்கிறாங்க. நம்ம ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயே ப்ளேலிஸ்ட்லாம் மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்கலினாலும் போய் பாருங்கள். அதில் A to Z tricks and tips எல்லாமே கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் டைம் என்ன எதுவுமே நான் பார்க்கல, கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ஊராட்சியை பற்றி சம்மந்தப்பட்டதெல்லாம் டெக்னிக்கலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி கொஞ்சம் அப்டேட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிராம சபை கூட்டங்கள் பற்றி அதற்கான அப்டேட்டு, அதை யார் தலைமை தாங்குவது, ஊராட்சி செயலரோட பணிகள் ப்ளஸ் நோக்கங்கள், அவருக்கு வந்து சில ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார், இது போல் எல்லா கொஷினும் பார்த்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் உங்கள் மாவட்ட ஊராட்சி எங்கே அமைந்துள்ளது, அது இது மாதிரி A to Z எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கிறோம், கொண்டு போ அதை எல்லாத்தையுமே செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு சொன்ன டைமுக்கு முன்னால் டைமுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. எல்லா சர்டிஃபிகேட் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வேணுங்க. ப்ளஸ் வந்து ஜெராக்ஸ் 2 காப்பி கொண்டு போய்க்கிங்க. ப்ளஸ் உங்களோட கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு கொஷின் கேட்டாங்கனாலும் பய பதட்டம் இல்லாமல் தெளிவாக அவங்ககிட்ட ஆன்சர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் அப்லோடு பண்ண எல்லா சர்டிஃபிகேட்டுமே கொண்டு போகணும். ப்ளஸ் அது ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் ஆகிருக்கு. அந்த அன்னைக்கு நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு சொன்ன சென்டருக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாலேயே போய்க்கிங்க. அதுலேயே நீங்கள் என்ட்ரி ஆகிற டைமு, க்ளோசிங் டைமு எல்லாமே இருக்குது. அந்த டைமு கொஞ்சம் முன்னாலேயே போய்க்கிங்க. ஏன்னா டிராஃபிக் ப்ராப்ளம் என்ன வேணால் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரலாங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு டைம் கரெக்டாக பிளான் பண்ணி போகக்கூடாதுங்க. 1 மணி நேரத்துக்கு முன்னால் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் not founded வந்துச்சு, நாங்கள் இன்டர்வியூ போக முடியாதா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் போக முடியாது. டவுன்லோடு ஃபார் ஹால் டிக்கெட்னு சொல்லி வந்துருந்துச்சுன்னா தான் போக முடியும். இது ஃபஸ்ட்டே 10th யார் ஹையஸ்ட் மார்க் இருக்கோ 10th mark base இருந்தான்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? இது வந்து உங்களோட ரிசர்வேஷன் இது படித்தான் அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? நோ ரெக்கார்டு ஃபோனுன்னு காட்டுனீங்க எல்லாத்துக்குமே. இப்போ வந்து செலக்ட் இருந்துச்சுன்னா download the hall ticket. Suppose நீங்கள் செலக்ட் ஆனால் you are not short list for இன்டர்வியூன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் செக் அவுட் பண்ணலினாலும் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரெஸ் கோடை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லிவிட்டேன். நீட்டான ட்ரெஸ் கோடு, ஷூ இருந்துச்சுன்னா ஷூ போட்டு நீட்டாக இன் பண்ணிவிட்டு போயிருங்க. Boys clean and shave, hair cut எல்லாம் நீட்டாக வெட்டிட்டு நீட்டாக போங்க, ஓகேங்களா? கேர்ள்ஸ் நீட்டான ட்ரெஸ் கோடில் போய்க்கிங்க.
ப்ளஸ் அவங்கக்கிட்ட எப்படி பிஹேவியராக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க, அதெல்லாமே ரொம்ப முக்கியம். எல்லாமே பார்த்து பொறுமையாக நீட்டாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.